Welcome back to our channel Manakkar Aasiriyar. TNPSC ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மின்வாரியத்தில் காலியாக உள்ள 1910 பணியிடங்களை நிரப்ப தேர்வு டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. மின்வாரிய தொழில்நுட்ப உதவியாளர் உட்பட பல்வேறு பதவிகளில் 1910 காலி பணியிடங்கள் நிரப்ப ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வு நடத்த இருப்பதாக டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி செயலாளர் எஸ் கோபால சுந்தரராஜ் வெள்ளிக்கிழமை ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் உள்ள தொழில்நுட்ப உதவியாளர் எலக்ட்ரிக்கல் உட்பட 58 விதமான பதவிகளில் 1910 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப தேர்வு ஐடிஐ மற்றும் டிப்ளமோ கல்வி தகுதியுடைய பதவிகள் அறிவிக்க வெளிப்படுகிறது. இந்த தேர்வு ஜூலை 12ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினி வழியில் தேர்வுகள் ஆகஸ்ட் 31ஆம் தேதி, செப்டம்பர் 7 மற்றும் 11 முதல் 15ஆம் தேதி வரை நடைபெறும். கூடுதல் விவரங்கள் தேர்வாணையத்தோட இணையதளம் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அரசு துறை மற்றும் பொதுத்துறை நிறுவனமிருந்து காலி பணியிடங்கள் அதிகரிக்க பெறும் பட்சத்தில் கலந்தாய்வு முன்பாகவே காலிப்பணியிடங்கள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று கூறவுள்ளது. அரசு போக்குவரத்து கழக அதாவது டிஎன்பிஎஸ்சி அறிவிப்புப்படி தமிழ்நாடு பகிர்மான கழகத்தில் மின் வாரியம் மற்றும் தொழில்நுட்ப உதவியாளர் பதவியில் 656 காலி பணியிடங்கள் இடம்பெற்றுள்ளது. மேலும் அரசு போக்குவரத்து கழகங்களில் டெக்னீஷியன் பதவிகளில் electrician, welder, diesel mechanic, AC mechanic, diesel meta டிரான்மோட் 537 காலி பணியிடங்கள் உள்ளது. தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களில் டெக்னீஷியன் பதவிகள் டிஎன்பிஎஸ்சி வாயிலாக நிரப்படுவது இதுவே முதல் முறை ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா வேலைவாய்ப்புமே இனிமேல் டிஎன்பிஎஸ்சி மூலமாக அரசு போக்குவரத்து கழகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இதான் இப்போ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். ஸோ வீடியோ இம்போர்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.